நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம அலகு ஏழு இலக்கியத்தில் அறநூல்கள் தொடர்பான செய்திகளில் பழமொழி நானூறை இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இல்லை, ஆல்ரெடி நாலடியார் நான்மணி கடிகை பார்த்துட்டோம். பார்க்காத நண்பர்கள் பாருங்கள், பார்த்துட்டு பழமொழி நானூறை பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம சோர்ஸ் எங்கெங்கேருந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தோன்னா தேவீரா புத்தகம். ஓகேங்களா? நிறைய முக்கியமான புத்தகங்கள் இந்த தேவீரா புத்தகத்தில் இருக்கும். அதில் இருக்கிற பழமொழி நானூறு சார்ந்த முக்கியமான குறிப்புகள், மேற்கோள்கள் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் மெட்டீரியலும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்ததாக ஓல்டு, ஓகேங்களா, பழைய ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் புத்தகத்தில் பழமொழி நானூறுனே ஒரு தலைப்பு கொடுத்துட்டு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை பார்க்க போகிறோம். அடுத்ததாக புதிய புத்தகத்தில் ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீல ஒரு பழமொழி நானூறு பாடல் இருக்குது. ஓகேங்களா? இதை பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு அடுத்ததாக சிறப்பு தமிழ் புத்தகத்தில் பழமொழி நானூறு சார்ந்த ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடலையும் பார்க்க போகிறோம். இல்லை, இதை பார்த்துட்டு கடைசியாக ப்ரீவியஸ் இயர் கொஷினோட இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். ஓகேங்களா? டீட்டெயில்டாக எங்கெங்கெல்லாம் இது கவர் ஆகிருக்கோ மேக்ஸிமம் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பழமொழி நானூறு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தேவீரா புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான இந்த பழமொழி நானூறுனா என்ன அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஓகேங்களா? பழமொழி நானூறு, இந்த பழமொழி நானூறோட ஆசிரியர், ஓகேங்களா, அறநூலில் ஒன்று தான் இந்த பழமொழி நானூறு. ஆசிரியர் மூன்றுரை அரையனார். ஞாபகம் வச்சுக்கோங்க, பழமொழி நானூறோட ஆசிரியர் மூன்றுரை அரையனார். அடுத்ததா இவர் ஒரு சமணர். ஓகேங்களா? அடுத்ததா இந்த பழமொழி நானூறில் மொத்தமாக முப்பத்தி நான்கு அதிகாரங்கள் இருக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மொத்தமாக முப்பத்தி நான்கு அதிகாரங்கள் இருக்குது. இதிலே நானூறுன்னு வந்ததால் நானூறு பாடல்கள். ஓகேங்களா? மொத்தமாக முப்பத்தி நாலு அதிகாரங்கள். கொஷினில் மேபி எத்தனை அதிகாரம் எத்தனை பாடல்கள்னு கூட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்கலாம். ஓகேங்களா? நாற்பது அதிகாரம், நம்ம நாற்பது அதிகாரம் நானூறு பாடல்கள் கூட கன்ஃபியூஸ் ஆகிடும் அந்த டைமில் அந்த ஆப்ஷனில் இருந்தால். பட் உண்மையான அதிகாரம் எத்தனைன்னா முப்பத்தி நாலு அதிகாரம் தான். ஓகேங்களா? முப்பத்தி நாலு அதிகாரம் நானூறு பாடல். ஓகேங்களா? இந்த பழமொழி நானூறோட சிறப்பு என்னன்னா ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலும் ஒரு ப பழமொழி இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? இந்த பழமொழிகள் அனைத்தும் இலக்கிய பழமொழிகள் ஆகும். நார்மலான பழமொழிகள் இல்லை, எல்லாமே இலக்கிய பழமொழிகள். ஓகேங்களா? தொல்காப்பியர் பழமொழியை முது சொல் என்று குறிப்பிடுகிறார். இல்லை, தொல்காப்பியர் இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தொல்காப்பியர் பழமொழியை என்னன்னு குறிப்பிடுறாருன்னா முது சொல் அப்படின்னு குறிப்பிடுறார். ஓகேங்களா? அடுத்ததா சங்ககால மன்னர்கள், புலவர்கள், வேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். கொஸ்டின் டைரெக்டாக இப்படியே வரும். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், வேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல் எது, கொண்ட அறநூல் எதுன்னு கொடுத்துட்டு கூட ஏலாதி, திரிகடுகம், முதுமொழி காஞ்சி, பழமொழி நானூறு இந்த மாதிரி நாலு ஆப்ஷனை கேட்கலாம். ஆன்சர் என்னன்னா சங்ககால மன்னர்கள், புலவர்கள், வேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல் பழமொழி நானூறு. ஓகேங்களா? இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரலாற்றை மிகுதியாக தரும் நூல். இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இந்த பாயிண்ட் எல்லாமே தேவீரா புத்தகத்தில் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? முடிஞ்சால் ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்ததா நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்ததாக புகழ்பெற்ற நூல். நம்ம இதுக்கு முன்னாடி நாலடியார் பார்த்தோம். ஓகேங்களா? நாலும் ரெண்டும் சொல்லு குறிதி, அதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி நாலடியாருக்கு அடுத்ததா திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்ததா புகழ்பெற்ற நூல் இந்த பழமொழி நானூறு. ஓகேங்களா? இந்த இருக்கிற பாயிண்ட்ஸில் முக்கியமான பாயிண்ட் எல்லாமே கீ பாயிண்ட் இது, இதை எழுதி வச்சுக்கோங்க. பழமொழி நானூறு, ஆசிரியர் மூன்றுதை அரையனார், இவர் ஒரு சமணர். இதில் மொத்தமாக முப்பத்தி நாலு அதிகாரங்கள் இருக்குது, நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. இந்த பழமொழி நானூறோட சிறப்பே என்னென்னா ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். இந்த பழமொழிகள் எல்லாமே இலக்கிய பழமொழிகள். தொல்காப்பியர் பழமொழியை என்னன்னு சொல்கிறாரு, முது சொல் அப்படின்னு சொல்கிறாரு. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், வேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்டால் அறநூல்கள், நீதி நூல்கள் எதுன்னு கேட்டோன்னா இந்த பழமொழி நானூறு. ஓகேங்களா? அடுத்ததாக பதினெண் கிழக்கு நூ- கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை, ஓகேங்களா, வரலாற்றை மிகுதியாக தரும் நூல். ஓகேங்களா? வரலாறு நிறைய தர நூல் எதுன்னு பார்த்தோன்னா இந்த பழமொழி நானூறு. நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்ததாக புகழ்பெற்ற நூல்கள், புகழ்பெற்ற நூல் இந்த பழமொழி நானூறு. ஓகேங்களா? பழமொழி நானூறு சார்ந்த மேற்கோள்கள். ஓகேங்களா? புகழ்பெற்ற மேற்கோள்கள் சில இருக்குது. அணியெல்லாம் ஆடையின் பின். ஓகேங்களா? இறைதோறும் ஊரும் கிணறு, கடன் கொண்டு செய்வார் கடன், குன்றின் மேல் இட்ட விளக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் கேட்டிருக்காங்க. குன்றின் மேல் இட்ட விளக்கு கேட்டிருக்காங்க. தனிமரம் காடாதல் இல், கற்றலின் கேட்டலே நன்று. இல்லை, குலவிச்சை கல்லாமல் பாகம் படும், திங்கள் நாய் குறைத்தற்று. ஓகேங்களா? இந்த மேற்கோள்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு சப்போஸ் டைம் இருந்து படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வேணால் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நிறைக்குடம் நீர் ததும்பல் இல். ஓகேங்களா? நனலும் தன் வயலால் கெடும், நுணலும் சாரி நுணலும் தன் வாயால் கெடும், பாம்பரியும் பாம்பின் கால். இதெல்லாம் கேட்டிருக்காங்க. பாம்பரியும் பாம்பின் கால் கேட்டிருக்காங்க. முறைக்கு மூப்ப இளமையில் இளமையில். ஓகேங்களா? முறைக்கு மூப்ப மூப்பு இளமையில். ஓகேங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்களான்னு தெரியல. பட் உங்களுக்கு டைம் இருந்து படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த மேற்கோள்கள்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இப்போ புத்தகத்துக்கு வருவோம். பழைய புத்தகம் கல்வியின் சிறப்பு. மேக்ஸிமம் இந்த பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடா ஆகா தமவேயம் ஆயினால் ஆற்று நா வேண்டுவது இல். ஆசிரியர் மூன்றுரை அரையனார். ஓகேங்களா? மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் ஆற்று நா வேண்டுவது இல். ஓகேங்களா? இந்த பாடலோட இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ள இலக்கிய பழமொழி இதுதான். ஆற்று நா வேண்டுவது இல்லைன்னா கட்டுச்சோறு தேவையில்லை. ஒருத்தர் நல்லா படித்து சிம்பிளாக சொல்லணும்னா இந்த பாடலோட கருத்து, ஒருத்தர் சிம்பிளாக ஒருத்தர் நல்லா படிச்சிருக்காருன்னா அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு அவரோட நாடு, அவருக்கு கட்டு சோறு உணவு எதுவுமே எடுத்துகிட்டு போக தேவையில்லை. ஓகேங்களா? அவரோட கல்வியே அவருக்கு எல்லாத்தையும் பண்ணிடும். ஓகேங்களா? அதுதான் இந்த பாடலோட கருத்து. கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசையிலும் பகவும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. அந்த நாடுகள் எல்லாம் செல்லும் வேற்று நாடுகள் இல்லை. ஓகேங்களா? வேறு நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவு அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. ஓகேங்களா? வழிநடை உணவு, இந்த ஆற்றுனா வேண்டுவது இல்லைன்னா என்னன்னா வழிநடை உணவை அவர் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? இது அப்படியே இந்த லைனை கொடுத்துட்டு கேட்பாங்க, இந்த லைனோட பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சொல் பொருள் பாருங்க. ஆற்றவும் நிறைவாக, நாற்றிசை நோட் பண்ணிக்கோங்க, பிரித்து எழுதுகளை கேட்கலாம். நாற்றிசை நான்கு கூட்டல் திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளே. அடுத்தது பாருங்க, இதுவும் இம்பார்ட்டண்டான ஒரு பிரித்து எழுதுக. ஆற்று உணா, ஆறு கூட்டல் உணா, ஆறு, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆறு. ஓகேங்களா? இது கேட்டிருக்காங்க. ஆறு என்பது எதை குறிக்கிறதுனா வழி, உணானா உணவு. ஓகேங்களா? வழிநடை உணவு, இதனை கட்டுச்சோறு. ஓகேங்களா? வழிநடை உணவு, இதை என்னன்னு சொல்லுவாங்களா, கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவர். எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஆசிரியர் குறிப்பு. ஓகேங்களா? இந்நூலின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். இதில் இதுவும் கேட்பாங்க, மூன்றுரை என்பது ஊர் பெயர், அரையனார் என்பது தான் அரசனோட பெயர். ஓகேங்களா? அரையனார் என்பது அரசனை குறிக்கும். இவர் மூன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம். ஓகேங்களா? மூன்றுரை என்பது ஊர் பெயர். ஓகேங்களா? அரையன், அரையனார்ல இருக்குங்களா, அதில் அரையன் என்பது தான் சொல். ஓகேங்களா? அவரோட பெயர். ஓகேங்களா? இவர் மூன்றுரை அரையன் என்ற சொல் எதனை குறிக்கிறதுனா அரசனை குறிக்கும். ஓகேங்களா? இவர் மூன்றுரை அப்படின்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். ஓகேங்களா? மூன்றுரை அரையனார், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்டிருக்காங்க இதை. மூன்றுரை என்பது ஊர் பெயர், அரையன் என்பது புலவரோட குடிப்பெயர். ஓகேங்களா? வேற என்ன சொல்லலாம்னா அரையன் என்பது அரசனை குறிக்கும், அரையன் என்ற சொல் அரசனை குறிக்கும். இவர் மூன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசனாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததான் நூல் குறிப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்ட நூல். ஓகேங்களா? மொத்தமாக எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? முப்பத்தி நான்கு அதிகாரங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம் பெற்றுள்ளது. இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுனா வேண்டுவதில், இதில் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. ஓகேங்களா? இது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டான்னு கொடுக்கலாம், அல்லது வழிநடை உணவு தேவையில்லை அப்படின்னு கொடு கொடுக்கலாம். ஓகேங்களா? ரெண்டுமே சரியான ஆன்சர் தான். ஓகேங்களா? அடுத்ததா புதிய புத்தகம் ஏழாம் வகுப்புல மூன்றாம் பருவம். ஓகேங்களா? விருந்தோம்பல் மாறி ஒன்று இன்றி தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். நமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்து நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. பாருங்க, இது பார்க்குறதுக்கு ஏதோ நிறைய பேர் இதை படிக்கவே மாட்டீங்க, ஆனால் இதுலேயும் டேட்டாஸ் இருக்கும். இல்லை, கடையேழு வள்ளல்களில் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையான உணவு அளித்து உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். ஓகேங்களா? அப்போ இந்த பாடல் எதை சொல்ல வருதுன்னா, பாரியோட புதல்வியர் பால் பாரி அவர்களோட மகள்கள், ஓகேங்களா, பாணர்களுக்கு புதுமையான உணவு அளிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த செய்தியை கூறுற பாடு தான் பாடல் தான் இது. ஓகேங்களா? இப்போ பாடலுக்கு வருவோம். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். ஓகேங்களா? இதுதான் பழமொழி. ஒன்றுரா முன்றிலோ இல், ஒன்றுரா முன்றிலோ இல். ஓகேங்களா? மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணவர் பாணர்கள் இறந்து நின்றனர். ஓகேங்களா? அவங்க ஏதாச்சும் சாப்பிட ஏதாச்சும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு பாரி மகளிரான அங்கவை சங்கவை கிட்ட யாரோ கேட்குறாங்க. ஓகேங்களா? உடனே பாரி மகளிர் என்ன பண்ணுறாங்கன்னா உலை நீரில் பொன்னிட்டு, ஓகேங்களா, புல என்ன பண்ணுறாங்கன்னா உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். ஓகேங்களா? அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இல்லை யாரோ உணவு கேட்குறாங்க, உலையில் அரிசியோ எதையோ போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உணவு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அவங்களுக்கு. ஓகேங்களா? வறட்சியான காலத்திலும், ஓகேங்களா, மழையின்றி வறட்சிக்கு நிலவிய காலத்திலும் இதன் மூலயமா என்ன சொல்ல வராங்கன்னா எதுவும் இல்லாத வீடு எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதே அறியலாம். ஓகேங்களா? இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி என்னன்னா ஒன்றுரா முன்றிலோ இல். ஓகேங்களா? இதுதான் ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னா என்னன்னா ஒன்றுமில்லாத ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பதே இதன் பொருள். ஓகேங்களா? சொல் பொருள் பார்த்துக்கோங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாறி மழை, வறண்டிருந்த வறண்டிருந்த, புகவாக உணவாக, மடமகள் இளமகள், நல்கினால் கொடுத்தால், முன்றில் வீட்டின் முன்னிடம் திண்ணை. ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும்னா திண்ணை இங்கு வீட்டை குறிக்கிறது. ஓகேங்களா? ஆனால் இந்த பாடல் எதை குறிக்கிறதுனா வீட்டை குறிக்கிறது. ஓகேங்களா? அடுத்ததாக நூல்வெளி பார்த்துட்டோம். பழமொழி நூலின் ஆசிரியர் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், மூன்றுரை அரையனார். இவரது காலம், ஓகேங்களா, மூன்றுரை அரையனார், இவரது நூற்றாண்டு நான்காம் நூற்றாண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றுரை அரையனார், மூணுன்னு வருதுங்களா இவர் பேரில், மூன்றுரைன்னு வருதுங்களா? ஆனால் இவரோட காலம் நான்காம் நூற்றாண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றுரை அரையனார், மூணுக்கு காலம் என்னன்னா நாலு, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இவர் சமண சமய சமணர் அப்படின்னு நம்ம தேவியரா புத்தகத்தில் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இதில் என்ன சொல்கிறாங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடல் மூலியமாக இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு அறிய முடியுதுன்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த டீட்டெயிலையும் பார்த்துட்டோம். இல்லை பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? முப்பத்தி நாலு அதிகாரம் நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு படம் பழமொழி இடம்பெற்று இருப்பதால் இது பழமொழி நானூறு எனும் பெயர் பெற்றது. அதுலேருந்து ஒரு பாடல் தான் இப்போ நம்ம பார்த்தது. ஓகேங்களா? இப்போ நம்ம சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற இந்த பாடலை பார்த்துருவோம். ஓகேங்களா?
இதை பாடல். ஓகேங்களா? பழமொழி நானூறு பாடல். நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறரோடு சூதர் கிளர்மணி கிளர்மணி நீடுகள் வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைந்து விடல். ஓகேங்களா? இந்த பாடலை நம்ம ஏன் பார்க்குறோன்னா இந்த லைன்ஸ் அப்படியே எடுத்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு இது எந்த நூல் அப்படின்னு கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பாடலையும் ஒரு டைம் படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகேங்களா? இதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, தமக்கு உதவியர்களுக்கு அவரின் பகைவரோடு சேர்ந்து தீங்கிழைப்பது ஒருவன் உணர்வின்றி தான் தங்கியிருந்த கிளையின் அடியை வெட்டி வீழ்த்தி வீழ்த்தி விடுதலை போன்றதாகும். ஓகேங்களா? இங்கிருந்தே நம்ம படிச்சிருக்கணும். ஓகேங்களா? தனக்கு உதவி செய்தவர்களுக்கு தீங்கு செய்வது தனக்கே தீங்கு செய்வதற்கொள்வதற்கு ஒப்பாகும். ஓகேங்களா? நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம தீங்கு செய்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம உட்காந்துக்கிட்டு ஒரு கலையில் அடிக்கலையை நம்மளே வெட்டிக்கிற மாதிரி. ஓகேங்களா? அதை தான் சொல்ல வராங்க. தனக்கு உதவி செய்தவர்களுக்கு தீங்கு செய்வது தனக்கே தீங்கு செய்வ தீங்கு செய்து கொள்வதற்கு ஒப்பாகும். ஓகேங்களா? அதுதான் இந்த பழமொழி பாடலோட கருத்து. இங்கே பாருங்கள், இந்த டயக்ராமில் ஒருத்தர் இங்கே உட்காந்துட்டு வெட்டுறாரு, இந்த கலையை வெட்டிக்கிறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நமக்கு உதவி செய்தவங்களுக்கு நம்ம தீங்கு செய்கிறது என்னென்னா இதுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அடுத்ததாக இன்னொன்று முக்கியமான ஒரு பாடல், பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் இது வேணாம். ஓகேங்களா? நம்ம திரிகடுகம் பார்க்கும்போது இதை பார்த்துக்கலாம். அதுதான். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு வருவோம். மூன்றுரை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்பது பாருங்கள், மூன்றுரை என்பது ஊர்னு நம்ம பார்த்தோம். அரையனார் இதில் அரையன் என்பது அரையன் என்பது புலவரோட குடிப்பெயராக இருக்கலாம். அல்லது வேற என்ன சொல்லலாம்னு பார்த்தோன்னா அரையன் என்பது மூன்றுரை ஆண்ட அரசன். ஓகேங்களா? அரையன் என்ற சொல் எந்த எதை குறிக்கிறது? அரசன். மூன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசன் அப்படின்னும் குறிக்கிறதுன்னு பார்த்தோம். அப்போ ஆன்சர் என்ன? மூன்றுரை அரையனாரில் அரையனார் என்பது அரசனை குறிக்கும். ஓகேங்களா? அப்போ அரசன். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல் எதுனா பழமொழி நானூறு. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், திரும்பவும் பாருங்க, அதே தான் பழமொழி நானூறு. அடுத்ததாக பாருங்க, பொறுத்துக. இதில் நம்ம இப்போ இதை மட்டும் பார்ப்போம். பழமொழி நானூறு, ஆசிரியர் யாரு? மூன்றுரை அரையனார். அப்போ மூணாவதுக்கு நாலு கரெக்டாக இருக்குங்களா? எஸ். அடுத்ததாக பாருங்க, பழமொழி. பழமொழி நானூறோட ஆசிரியர் யாரு? மூன்றுரை அரையனார். அப்போ டிக்கு ஒன்று கரெக்டாக இருக்குங்களா? அடுத்த அடுத்ததாக பாருங்க, தொடரை நூலுடன் பொறுத்துக. ஓகேங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல். ஆற்றுனா வேண்டுவது இல் எதை குறிக்கும்? பழமொழி நானூறு. ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டுக்கு த்ரீ. வேறு ஏதாச்சும் நம்ம பார்த்தது இருக்குங்களா? மனக்கு மனைக்கு விளக்கம் மடவாள் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா?
மனைக்கு விளக்கம் மடவாள், தனக்கு தகைசால் புதல்வர் அப்படின்னு ஒரு பாடல் பார்த்தோம் நான்மணி கடிகையில். அப்போ மணக் மணக்கு விளக்கம் மடவாள் இது எதுக்கு வரும்னு பார்த்தோன்னா நாலு கரெக்டாக இருக்குங்களா? எஸ், கரெக்டாக இருக்குது. நாய்க்கால் சிறுவிரல் போல், இல்லை இதையும் நம்ம பார்த்தோம் நாலடியார் பாடல் ஓகேங்களா. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கிணையராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் ஓகேங்களா. அந்த பாடல் ஞாபகம் இருக்குங்களா? என்னதான் நம்ம கால் விரல் நாய்க்கு கால் விரல்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், அதனால் எந்த பயனும் இல்லை. அதே மாதிரி நம்ம கூடவே நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க கரெக்டான டைமில் எந்த உதவியும் செய்யலைன்னா அவங்களோட நட்பால் எந்த பயனும் இல்லை ஓகேங்களா. அந்த பாடல் ஞாபகம் வருதுங்களா? அதுதான் இது. அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆற்றுனா வேண்டுவதில் என்ன வரும்? பழமொழி நானூறு ஓகேங்களா. நாய்க்கால் சிறுவிரல் போர் நாலடியார் ஒன்று. மணக்கு மணக்கே விளக்கம் மடவாள் ஓகேங்களா. இது என்ன வரும்னா நான்மணி கடிகை. வன் அன்பின் வழியது உயர்நிலை ஓகேங்களா. இது வந்து திருக்குறள் போல் ஓகேங்களா. அப்போது ஆன்சர் என்ன? Three one four two. நம்ம பார்த்தா மூணு நூலும் கவர் ஆகிடுச்சு இந்த மூணு கொஷினும் ஓகேங்களா. ஏபிசி ஓகேங்களா, மூணும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்கள், பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள். யார் நல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா பாரியோட மடமகள் ஓகேங்களா. பாரி மடமகள். என்ன ஆன்சர் இது? பழமொழி நானூறு. புகவாக என்பது புகவா, எல்லா சொற்பொருள் இருந்துச்சு, புகவாக உணவாக அப்படின்னு பார்த்தோம். இதில் புகவா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன? உணவு. அதான் பாருங்க, பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருந்தா ஆற்றுனா வேண்டுவது இல், ஆற்றுனா வேண்டுவது இல். அடுத்தது பாருங்க, ஆற்றுனா வேண்டுவது இல். இதில் ஆற்றுனா, ஆற்றுனா என்பது எதை குறிக்குன்னா வழிநடை உணவு. ஆற்றுனா வேண்டுவது இல், வழிநடை உணவு தேவையில்லை ஓகேங்களா. வேண்டுவது இல்லைன்னா தேவையில்லை. அப்போ ஆற்றுனா என்பது வழிநடை உணவு. அடுத்து பாருங்க, பொறுத்துக. இதில் பழமொழி நானூறு என்ன வரும்? மூன்றுரை அரையனார். அப்போ சிக்கு டூ வரணும். கரெக்டாக வருதுங்களா? சிக்கு டூ. அடுத்ததாக பாருங்க, மூன்றுரை அரையனார் என்ற பெயர் என்ற பெயரில் அரையனார் என்பது திரும்பவும் ரிப்பீட் ஆயிருக்கு அதே கொஸ்டின், அரசன் ஓகேங்களா. அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டீட்டெயில்டாக புக் சோர்ஸை பார்த்துட்டோம், தேவிரா புத்தகத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் பார்த்துட்டோம். இன்னும் கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்க்கல. ஆமாம், கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்க்கல. இதில் பெருசாக ஒன்றும் இருக்காது, ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் இருக்கும் ஓகேங்களா. ஆசிரியர் மூன்றுரை அரையனார். ஆசிரியர் குறிப்பு, மூன்றுரை என்பது ஊர் பெயர், அரையன் என்பது அரசனை குறிக்கும் சொல். மூன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரையர் என்பது புத்தகத்தில் இருக்கிற டேட்டா அப்படியே கொடுத்துருக்காங்க. நூல் குறிப்பு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. இது நானூறு பாடல்களை கொண்ட நூல். ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம் பெற்றுள்ளது. ஆற்றுனா வேண்டுவது இல் என்பதற்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று பொருள் ஓகேங்களா. பழமொழி நாடு நானூறு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம பா பார்த்த பாடல் தான் ஆற்றம் கற்றார் அறிவுடையார் ஓகேங்களா. ஆற்றுனா வேண்டுவது இல். இதுதான் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற டேட்டா. நம்ம புத்தகத்தில் இருக்கிறது, தேவிரா புத்தகத்தில் இருக்கிறதுன்னு எல்லாத்தையும் டீட்டெயில்டாக பார்த்துட்டோம்.
ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் முதுமொழி காஞ்சியை பார்த்துடலாம். ஓகேங்களா? வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.